Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து டெக்கரேஷனோட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்களாம் ஃபீட்பேக் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு வேர்க்கடலையை வந்து நல்லா தோல் உரித்து வறுத்து தோல் உரித்து அதை வந்து நல்லா வந்து பொடிசாக வந்து அரைக்குறையாக வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வந்து கொர கொரன்னு அரைச்சிடணும். ரொம்ப ஃபைனாக வந்து அரைக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சி இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. ஸோ சிம்மில் வச்சே வந்து கரெக்டான பதத்தில் கரெக்டாக வறுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க சிம்லேயே. ஒரு டூ மினிட்ஸ்லேயே இது ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுட்டு இதோட வந்து ஒரு அரை கட்டி வெல்லம் மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடும்போதே வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருங்க. இது தனியாக பாகு காசணுன்ற அவசியம் கூட இல்லைங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி. டைம் இல்லாதவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதோட வந்து ஒரே ஒரு ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. ஒரே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து வாட்டர் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுன்னு இருக்கும்போதே ஃபுல்லாக பாருங்கள் எந்த மாதிரி மெல்ட் ஆகி வந்து உருகி வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கரெக்டான பதத்தில் வந்து வரணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த தண்ணி சுண்டுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கிளறி விடுங்க இதை. இது எல்லாமே சிம்மில் வச்சே பண்ணுங்கள், இல்லைன்னா கலரே சேஞ்ச் ஆகிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். அதோடு வந்து ரெண்டு ஏலக்காவும் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க பொறுமையாக. ஃப்ளேம் வந்து நல்லா சிம்லேயே இருக்கட்டுங்க. ஸோ சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருங்க.
பாருங்கள் எப்படி வந்து இதோட ஸ்ட்ரக்சர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த பூர்ணத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே போல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஒன்றரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாங்க கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறதுக்கு. இதோட வந்து ஒரு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க ஸ்வீட்னஸோடு சேர்க்கும் போது. ஸோ அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு சிட்டிகை இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக இருக்கிற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இதோட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்குங்க. அப்புறமா க மாவு பிசைஞ்ச அப்புறம் உங்களுக்கு கையில் ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. நான் வந்து வாட்டரை வந்து நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதோடு சேர்த்து ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூடாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து உடனே வந்து கையை வச்சுலாம் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கரண்டி வச்சு. மாவு இப்படி கிளறும் போதே வந்து இந்த சூட்லேயே வந்து வெ பாதி வெந்து வந்துருங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து கரெக்டான பதத்தில் வந்து தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணோம். நிறைய சேர்த்துட்டா வந்து ரொம்ப தண்ணி விட்டுரும். ஸோ நம்ம எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் தண்ணியை வந்து கவனமாக ஸ்லோவாக வந்து நீங்கள் சேர்க்கணுங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பிசைஞ்சிடணும். மாவு என்ன மாதிரி பதத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்போ வந்து இந்த இதோட வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்க போகிறேங்க. எல்லோ கலர் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு என்ன கலர் அவைலபிளாக இருக்கோ அதை சேர்த்துங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு ட்ராப் தாங்க, ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக போட்டுட்டு இதோட கலர் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்தா குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால தாங்க இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுடுங்க. பிசைஞ்சு இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் உருண்டை பண்ணி வச்சுக்கலாம் தனியாக. இந்த மாதிரி உருண்டை பண்ணி பாருங்கள் எந்த மாதிரி ஃப்ரீயாக வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டணுங்க. உருட்டி தட்டி எடுத்து அதில் பூர்ணத்தை வச்சாக்கா அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணி நம்மளோட பூர்ணத்தை வந்து சென்டராக ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி இந்த மாதிரி கரெக்டாக வச்சு அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மூடி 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 எல்லாத்தையும் ஒரு ஷேப்புக்கு வந்து கொண்டு வாங்க. ஃபைனலி ஒரு ஹோல்ஸ் கூட இல்லாமல் இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டு கையில் போட்டு நல்லா ரெண்டு கையும் யூஸ் பண்ணி உருட்டிடுங்க. உருட்டினா பாருங்கள் எந்த மாதிரி விரிசலே இல்லாமல் அவ்வளோ அருமையாக வந்து உருண்டை வந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே தெரியாது, ஒரு ஹோல்ஸ் கூட இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து உருண்டியை வந்து உருட்டிடுங்க. உள்ளே வச்சு உருட்டிட்டு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி லட்டு ஷேப்க்கு வந்து கொண்டு வந்துட்டுங்க. இந்த எல்லா உருண்டைகளையும் இப்போ நம்ம வந்து பாயில் பண்ணிடலாம்.
ஸ்டீமில் நம்ம வந்து இப்போ வந்து பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோங்க. அது ஒரு நாலு ஸ்பூன் இருந்தால் போதும் அரிசி. உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து அரிசியில் வந்து ஈரத்தோடு இருக்கிற அரிசியில் வந்து நல்லா டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே வந்து ஸ்டீமில் வந்து பாயில் பண்ணி எடுத்தாவே இந்த மாதிரி குச்சி குச்சாக நல்லா ஸ்ட்ரக்சர் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப பிடிக்கும். பார்த்துட்டு.